கேள்வி என்னன்னா, ஒரு பக்கம் சசிகலா அம்மா வந்து நான் தான் கழகத்தோட பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ஓபிஎஸ் வந்து நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு, ஒரு பக்கம் எடப்பாடி இப்போ அவர் தான் பொதுச் செயலாளர், நான் தான் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு. இது இப்போ இப்படி பிரச்சனைகள் இப்படி இருக்கிறப்ப திரும்பவும் எப்படி ஒருங்கிணைப்பாளர் பதவி கொண்டு வருவீங்க?
ஒருங்கிணைப்பாளர் பதவிங்கிறது பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்பட்டது தான். அதுவும் பொதுக்குழுவால எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கலாம், அதாவது எது வேணாலும் பண்ணலாம். ஆனா தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு த தலைவரை அதுல இருந்து மாற்றக்கூடாது. நீங்க இப்போ ஒருங்கிணைப்பாளர் சொல்லலாம், பொதுச் செயலாளர் தான். பொதுச் செயலாளர் தான் நம்ம இந்த பேர் தான் மாற்றம். அதாவது ரமேஷ் என்ற கோவிந்தன் அந்த மாதிரி ஒரு பேரை எண்டங்கிறது தான் பொதுச் செயலாளர் என்ற ஒருங்கிணைப்பாளர். அதுதான் இதுல ஒரு சின்ன பெரிய மாற்றம் கிடையாது. பொதுச் செயலாளர் என்ற ஒருங்கிணைப்பாளர் போட்டா முடிஞ்சு போச்சு, ப்ராப்ளம் சார்ட்டட். ஆனா நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கிறதுனால தேர்தல் கமிஷன் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு தான் ரெட்டை இலை சின்னத்தை கொடுக்க முழு உரிமை உண்டு. அவருக்கு தான் அந்த தீர்ப்பு கிடைக்கும். அதுக்காக தான் எடப்பாடி பழனிசாமி துடிக்கிறார், அதை எப்படியா தடுத்துடணும். ரெட்டை இலை சின்னம் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் கையில போயிட்டுன்னா கட்சி மொத்தமாவே அவர்கிட்ட போயிடும். இன்னைக்கு இருக்கிற நிர்வாகிகள் ரெண்டா ஒரு சில நிர்வாகிகளை தள்ளி பாக்கி எல்லாமே அண்ணன் ஓபிஎஸ் போயிருவாங்க. அவர் அதனால துடிக்க.